நான் வந்து இன்றைக்கி முகிலன் வீட்டுக்கு வேலைக்கு வந்திருக்கேன். உள்ளே பூசணும்னு சொன்னாங்க. இங்கே பாருங்கள் எத்தனை பைரவர் நிற்கிறாங்க பாருங்கள். நாங்கள் வந்தோன்னா சாப்பாடு எப்பயுமே சேர்த்து எடுத்துகிட்டு வர்றது. இங்கே பார்த்தீங்களா, இன்னும் இங்கே பாருங்க, இங்கே ஒருத்தவங்க வராங்க பாருங்கள். நான் வந்து இன்றைக்கி சாப்பாடு எடுத்துகிட்டு வரல. ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரேஷன் கடையில் அரிசி வாங்கணும். சாப்பாடு டைமுக்கு அப்படியே வீட்டுக்கு போய்க்கலாம். ஏய் கடிக்கூடாது. இவங்க ரெண்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப குட்டியாக இருந்தாங்க முன்ன பொங்கலுக்கு முன்னாடி. நல்லா வளர்ந்துட்டாங்க இவங்க ரெண்டு பேரும். வீடியோவில் கூட பார்த்துருப்பீங்க பாருங்கள், ஷார்ட்ஸ் வீடியோவில் இருக்கும். ரொம்ப குட்டியாக இருந்தாங்க. ரேஷன் கடையில் அரிசி வாங்கணும் அப்படிங்கிறதால சாப்பாடு எடுத்துகிட்டு வரல. மத்தியானம் சாப்பாட்டு போயிட்டு இவங்களுக்கு பிஸ்கெட் வாங்கிட்டு வருவோம். டேய் போடா, சண்டை கட்டிகிட்டே ரெண்டு பேரும் ஒத்த கொடுத்துருவேன். நாலு பைரவர் பாருங்கள், இன்னும் ரெண்டு இருக்குதுங்க. இன்னும் ரெண்டு எங்கே போனாங்கன்னு தெரியலிங்க. இங்கே பாருங்க, இங்கே மட்டும் முகிலன் வீட்டுக்கு மட்டும் வேலைக்கு வந்தோம்னா பைரவருக்கு பஞ்சமே இல்லை. அதால் தான் நான் சாப்பாடெலாம் பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ராவே போட்டு எடுத்துகிட்டு வருவேன் இவங்களுக்கு சாப்பாடு போடுற மாதிரி. ஆன்னு சொல்லுவாங்களே, போவின் அன்றைக்கி இங்கே வந்து வேலை முடித்தேன்ப்பா முகிலன் வீட்டில். அவ்வளோதான். அதுக்கப்புறம் இன்றைக்கி தான் வந்திருக்கிறேன். டேய் இம்படா, ஈ நல்லா பசக்கார பசங்க. வெளியிருந்து வரும்போது ஒரு மாதிரி சத்தம் போட்டாங்க, யாரோ நினச்சிட்டு. அப்படியே கிட்ட வர மாதிரியே அப்படியே சைலண்ட்டாக இருந்துக்கிட்டாங்க. இவங்களுக்குலாம் தெரியுது பாருங்க, ரொம்ப நாள் கழித்து வந்தாலும். ஏன்டா ஆ சரிப்பா. அங்கே பாரு, அவனை பாருங்க. ஏன் என்ன வேணும், என்னடா வேணும்? ஐயோ கையை கொடுக்குறாங்களாம்மா. ஆனாலும் பயமாக இருக்குது, கடிச்சிருமோ என்னமோ அப்படின்னு. கடிக்க மாட்டாங்க, சோறு வச்சுட்டாவே கடிக்க மாட்டாங்க. இம்பாடா, இவங்களுக்கு மத்தியானத்துக்கு பிஸ்கெட் வாங்கிட்டு வரணும். நான் இன்னைக்கு இங்கே விடுவாங்கன்னு தெரியாது, இல்லைன்னா சாப்பாடே போட்டு வந்திருப்பேன். இல்லை வேலைக்கெல்லாம் கிளம்புனதுக்கு அப்புறம் தான் தெரியுது முகிலன் வீட்டுக்கு போங்கக்கான்னு சொன்ன. அப்படி பா, ஏன் ரெண்டு பேரும் சண்டை கட்டுறீங்க? அவன் இருக்கிறான் பாருங்க. இவன் ரெண்டு பேரும் வந்து ஒரே சேம், ஒரு வயிற்று குட்டி. ஆனால் அவன் ரொம்ப பெருசாக இருக்கான், இவன் ரொம்ப சின்னதாக இருக்குது. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் குட்டியாக இருக்கும்போது இவன் தான் நல்லா உயரமாக இருந்தான், அவன் சின்னவனாக இருந்தான். இப்போ நல்லா அவன் வளர்ந்துட்டான் பாருங்க. இது ரெண்டுமே பார்த்திங்கன்னா அபி வீட்டில் இருக்கிறது. மொத்தமாகவே முகிலன் வீட்லேயே அபி வீட்லேயே அந்த பிளாக்கு இவங்க ரெண்டு பேர், இன்னொருத்தவங்க போயிட்டான். இங்கே பாருங்க, அங்கே ஒரு குட்டி இருக்கிறான். இவங்க எல்லாமே இங்கே தான் இருப்பாங்க. சரிப்பா, பாய்.